ஏங்க சிரிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, வர வர நான் ரொம்ப காமெடி பண்ணுறேன்னு நினைக்கிறேங்க.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
அது வாங்க இப்போ சொல்கிறேன், கேளுங்க.
கேளுங்க.
எங்க சார் கேட்டாங்க, என்னப்பா எக்ஸாமுக்கு பிளம்பரோட வந்திருக்கேன்னு. அதுக்கு நான் சொன்னேங்க, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுதுன்னு சொன்னாங்க, அதான் கொண்டு வந்தேன்னு.
சரியா போச்சு போங்க. அப்புறங்க?
அப்புறம் எங்க அம்மா கேட்டாங்க, மிளகா வியாபாரி மட்டும் ஏன் மழையில நனைய மாட்டாங்க அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேங்க, அவர் விற்பது கொடை மிளகாமா அப்படின்னு.
சரிங்க, அப்புறம்?
அப்புறம் எங்க அம்மா சொன்னாங்க, டேய் பனியில நிக்காதடா, சளி பிடிக்கும் அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேங்க, அம்மா நான் பனியில நிக்கலம்மா, காலில் தான் நிக்கிறேன் அப்படின்னு.
அப்புறம் என்ன காமெடியன்கா?
அப்புறம் எங்க டீச்சர் சொன்னாங்க, 2ல 5 போகலைன்னா பக்கத்துல கடன் வாங்கணும்னு சொன்னாங்க. பக்கத்துல சரவண கிட்ட கேட்டேன், தரமாட்டேங்கிறான்னு சொன்னாங்க டீச்சர். நம்ம காமெடி எல்லாம் எப்படிங்க?
செம்மையா காமெடி பண்றீங்க போங்க.
சரிங்க, நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டோம். நம்ம காமெடி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.